ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே செவன்ட்டிக்கான ப்ரோமோ தாங்க. சண்டே ப்ரோமோங்க. ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா பிக் விஜய் சேதுபதி வந்துட்டு எல்லாரையும் ஹவுஸ்மேட்ஸை பார்த்து கேட்குறாங்க, வீட்டோட டெக்காரம் யாருனால இந்த வீக் வந்துட்டு இதுவாச்சுன்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்க, கனி வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு நம்ம பாருனால் தான் அங்கங்கே துள்ளிக்கிட்டு கிடந்தாங்க இந்த டாஸ்க்ல எல்லாம் கூட அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது வியானா வந்துட்டு வினோத்னால் தான் கண்ட்ரோலே பண்ண முடியல சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நம்ம திவ்யா வந்துட்டு வக்கீல், அதாவது ஜட்ஜு கோட்டு போட்டிருந்தனால மட்டும்தான் நான் விட்டேன், மற்றபடி இல்லைன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன்ற மாதிரி பாரு சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் பாரு வந்துட்டு கேட்டால் பாரு வந்துட்டு எனக்கு அங்கே அப்படியே ரொம்ப கொதிச்சுட்டு இருந்துச்சு சார், அதனால நான் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் துள்ளிட்டு இருந்தேன்னு சொல்கிறாங்க. ஆமாம், உங்கள் பக்கம் உங்களுக்குனா மட்டும் நீங்கள் துள்ளுவீங்க, இது பண்ணுவீங்க, அது ஒரு நியாயம்னு சொல்வீங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் நீங்கள் என்றைக்கு தான் மாற போகிறீங்க? நீங்கள் ரெண்டு பேருமே, அதாவது நிறைய பேர் மேக்ஸிமம் சொன்னது வினோத் அண்ட் பாருவை தான். நீங்கள் மாறினா தான் கேமை வந்துட்டு அதை வந்துட்டு ஒரு இதுவாக எடுத்துக்கிட்டு அதை மதித்து விளையாண்டாதான் நீங்கள் பிக் பாஸை அதுக்கப்புறம் மக்களை இவங்களெல்லாம் மதிக்கிறீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா எதுவுமே இல்லை, எல்லாமே ஜீரோ தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதோட லேட்டஸ்ட் ப்ரோமோ முடியுதுங்க. ப்ரோமோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.